குரோதி ஆண்டின் முதல் தேய்பிறை பிரதோஷம். சிவபெருமானை தினந்தோறும் வழிபட்டு வந்தாலும் பிரதோஷம், சிவராத்திரி போன்ற குறிப்பிட்ட சில தினங்களில் வணங்கும்போது அதன் பலன் மும்மடங்காக கிடைக்கும். சில நேரங்களில் 1000 லட்சம் கோடி மடங்காக கூட கிடைக்கும் என்பதிலிருந்தே இறைவனின் பெருமையை நாம் அறியலாம். அந்த வகையில் இன்று சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று நந்தியின் காதில் எதற்காக பக்தர்கள் தங்கள் குறைகளை கூறுகின்றனர், அந்த பழக்கம் எப்படி வந்தது என்று தெரிந்து கொள்வோம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் எடுப்பதற்காக முயன்றபோது வெளிவந்த ஆழக்கால விஷத்தை சிவபெருமான் அருந்தியதும், அதன் பின்னர் சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையில் நின்று திருநடனம் புரிந்த கதை எல்லோருக்கும் தெரிந்ததே. அவ்வாறு இறைவன் விஷமருந்திய தினம் பிரதோஷ தினம் என்பதால் இந்நாளில் மாலை பிரதோஷ வேளையில் சிவபெருமானை தரிசிப்பதும் அபிஷேக அலங்காரங்களை காண்பதும் மிகுந்த புண்ணியமாகும். இதில் ஒரு சிலருக்கு பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு சென்றால்தான் பலன் கிடைக்குமா, காலையிலோ அல்லது பிரதோஷ நேரம் முடிந்த பின்னோ சென்றால் பலன் கிடைக்காதா என்ற சந்தேகம் இருக்கும். பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை காலை, மாலை, இரவு என எந்த நேரத்தில் தரிசித்தாலும் புண்ணியம் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 100க்கு 100 மார்க் வேண்டுமென்றால் பிரதோஷ வேளையில் செல்ல வேண்டும். அதை தவிர்த்து அன்று காலையில் சென்றால் 99% கிடைக்கும். இரவு சென்றால் 98% கிடைக்கும். வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. சிவன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் பொதுவாக சிவபெருமானை தரிசித்த பின்னர் நந்தியின் காதில் ரகசியம் பேசுவது போல் ஏதோ கூறுவதை பார்த்திருப்போம். அதாவது பக்தர்கள் தங்கள் குறைகளை நந்தியின் காதில் கூறும்போது நந்தி அந்த பக்தருக்காக சிவபெருமானிடம் சிபாரிசு செய்து குறைகளை போக்க துணை செய்வதாக நம்பிக்கை. பெரும்பாலானோருக்கு குறைகள் தீர்ந்ததாகவும் கருத்துகள் உண்டு. இத்தகைய பழக்கம் சிவபக்தர்களிடமும் பொதுமக்களிடமும் ஏற்பட்டதற்கு தேம்பெருமாநல்லூரில் வீற்றிருக்கும் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமியே காரணமாவார். ஒருமுறை பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது தேப்பெருமாநல்லூர் ஸ்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அதையடுத்து பிரம்மா இங்கு வந்து இறங்கி பார்த்தபோது சிவபெருமான் எழுந்தருளிப்பதை கண்டு வழிபட்டார். அப்போது சிவபெருமான் பிரம்மாவிற்கு ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார். இந்நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி சிவபெருமானை தேடி தேப்பெருமாநல்லூருக்கு வேகமாக வந்தது. அப்போது அது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்தபோது அதன் வலது காது மடங்கி உள்நோக்கி சென்றுவிட்டது. இதனால் மிகவும் வருத்தமடைந்த நந்தி சிவபெருமானை பரிதாபமாக பார்த்தது.
அதன் வருத்தத்தை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உன் வலக்காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அவர்கள் கூறியதை நான் உடனடியாக நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறினார். அதையடுத்து சிவபெருமானே நந்தியின் வலது பக்க காதில் கூறும் குறைகளை நீக்குவதாக கூறியதால் பொதுமக்களும் சிவபக்தர்களும் நந்தியின் வலது காது பக்கம் தங்கள் குறைகளை கூறி வருகிறார்கள். அதன் பின்னர் இந்த பழக்கம் தொடர்ந்து காலங்காலமாக நடைபெற்று வருவதால் மக்களும் அதை கடைபிடித்து வருகின்றனர். தேம்பெருமாநல்லூர் சிவன் கோயில் மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் காட்சியளிக்கும் நந்தி பகவானுக்கு வலக்காது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.